இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் திருவசனம். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நீங்களே தன்னிச்சையாக ஜெபிக்கவும் தேவனை தேடவும் கற்றுக்கொண்டீர்களா? இல்லை, இன்னும் மற்றவர்களின் உதவி உங்களுக்கு ஜெபிப்பதில் தேவைப்படுகின்றதா? நீங்களே இறை இயேசுவோடு உறவாட ஒவ்வொரு வேலையையும் அவரை முன்னிலைப்படுத்தி செய்ய தொடங்குங்கள். ஒரு சில நாட்கள் தொடர்ந்து செய்யும்போது அது உங்கள் இயல்பாகவே மாறிவிடும். யாராவது உங்களுக்காக ஜெபிப்பார்களா என்று எதிர்பார்க்க தேவையில்லை. நீங்களே ஜெபித்து இயேசுவின் பதிலை திரு வசனத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பிறருக்காகவும் ஜெபிக்கலாம். இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்ற வசனம் என்ன என்று பார்ப்போமா? அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நம்மால் முடிந்தவரை நமக்குள்ளும் நம்முடன் வாழ்வோர்களுடனும் அமைதியை ஏற்படுத்திக் கொண்டு சமாதானமாக சந்தோஷத்துடன் வாழ வேண்டும். சண்டை, சச்சரவு, மனக்கசப்புகள், போட்டி, பொறாமை இல்லாமல் வாழ வேண்டும். அது அவ்வளவு சுலபம் அல்ல. ஆனால் நீங்கள் முயன்றால் உங்களால் முடியும். ஏன் தெரியுமா? நீங்கள் நல்லவர்கள். உங்களால் உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவுகின்றது என்றால் அதைவிட மேலான மகிழ்ச்சி வேறு எதுவும் உங்களுக்கு இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே, மாமியார் நாத்தனார் உடனான உறவு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் பகையை பாராட்டாமல் நட்புடன் இருக்க முயலுங்கள். நான் அப்படித்தான் இருக்க ஆசைப்படுகின்றேன், அவர்கள் என் மீது அன்பு காட்டுவதில்லையே என்னை எதிரியாக பார்க்கின்றார்களே, எத்தனை தடவை நானே போய் போய் அவமானப்பட்டு பேசுவது, எனக்கும் சுயமரியாதை என்று ஒன்று இருக்கின்றதே என்று கேட்கின்றீர்களா? புரிகின்றது சகோதரனே, சகோதரியே, கவலைப்படாதீர்கள். உங்கள் பலன் பரலோகத்தில் இயேசுவிடம் மிகுதியாயிருக்கும். உங்கள் பிள்ளைகள் ஆசிர்வாதமாயிருப்பார்கள். உங்கள் வாழ்க்கை நிலை உயரும். வேலையில், பிசினஸில் முன்னேற்றங்களை இயேசு தருவார். இன்றைய சூழலில் பல இடங்களில் பணம் கட்டி அமைதியை ஏற்படுத்துவதற்கு, டிப்ரெஷனை குறைப்பதற்கு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்ட் செஷன் என்றெல்லாம் செல்கின்றார்கள். அவையெல்லாம் தேவையே இல்லை நண்பர்களே. உங்களுடைய மன அமைதி ஒளிந்துள்ள இடம் உங்களுக்குள்தான். அதை எப்படி காசு வாங்கிக் கொண்டு ஒரு புரோகிராம் நடத்துபவர்களால் கண்டுபிடிக்க முடியும்? நிம்மதியான இடம் என்று தேடிச் செல்ல ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டில், உங்கள் ஆபீஸில், உங்கள் குழந்தைகளிடம், உங்கள் பள்ளிக்கூடத்தில், உங்கள் நண்பர்களிடம் இருப்பதைக் கொண்டு சந்தோஷமாக வாழ்வது, ஜெபிப்பது, துதிப்பது, அவ்வப்போது குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று வருவது, கடினமாக உழைப்பது, மாமியார், மாமனார், உயர் அதிகாரி எதிர்பார்க்கும் மரியாதையை அவர்களுக்கு கொடுத்து விடுவது, இப்படி ஓர் புரிதலுடன் வாழ்ந்தால் அமைதியோடு இருக்கலாம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் கூறியிருப்பது போல் நாங்கள் அமைதி ஏற்படுத்துகிறவர்களாக வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்மிடம் ஜெபிப்பது, உமது வார்த்தையை தியானிப்பதன் மூலம் அமைதியை கண்டறிந்து வாழ்வது, உமது பிள்ளைகளாகவே நாங்கள் என்றென்றும் வாழவும் எங்களுக்கு அருள் புரியும் அமைதியின் தேவனே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.